அன்பு நான்காமின் உள்ளங்களே, ஆனாய நாயனார் என்ற அர்ஜுனர் கடவுளை இசை இசையிலே புனிதத்தை வைத்து இறை இசை பாடி அதிலே கடவுளை அடைந்த சூத்திரர். அந்த ஆனாய நாயனாருடைய குரு பூஜைக்கு அடியே நான் எழுதிய குருபூஜை கவிதையை எனது குருபூஜை படையலாக உங்கள் முன் படைக்கிறேன். திருச்சிற்றம்பலம். ஆனாய நாயனார். அரிசன குலத்தினுள்ளும் அன்புள்ளம் பலருண்டு. அரிசன குலத்திலுள்ளோர் அர்ச்சகர் பயிற்சி பெற்றால் அரிஜனர் பிராமணர் என்னும் வேற்றுமை மறைந்து போகும். அரிசன குலத்துதித்த ஆனாயர் பக்தி பாரீர். அரிசனராம் பிராமணர் அல்லாத ஆனாயர் ஆனிரைகள் மேன்மழவு நாட்டினிலே மேய்க்கின்றார். ஆடல் அரஸ் ஐந்தெழுத்தை குழலினிலே இசைக்கின்றார். அரிசனர்க்கு அதுவே நற்சாதகமாய் அமைந்ததம்மா. மாரி காலத்திற் கருமேகம் கண்டொரு நாள் மழுவிடையான் நினைவு வர கொன்றை மரம் உதவியது. மகிழ்ந்து நம் ஆனாயர் திருவைந்தெழுத்தினையே மலைமலையாய் அலையலையாய் அன்புருக வாசித்தார். ஆனாயர் குழலோசை ஆனிரைகள் கேட்டுருகி அசையாமல் நின்றனவே, பறவைகளும் மயங்கினவே. அண்ட சராசரங்கள் அனைத்தினுக்கும் இசைபாய அங்கங்கு உள்ள உயர் தேவர்களும் வந்தனரே. அரணாரின் கைலைக்கும் ஆனாயர் இசையெட்ட அரணாரும் விடையேறி மகிழ்ந்தங்கு வருகின்றார். ஆனாயர் நின்றிசைக்கும் நிலையினிலே உடனழைத்து அரணாரும் செல்லுகின்றார். குருபூசை கைத்தொழுவோம். ஓம் ஆனாய நாயனார் திருவடியிலே சரணம். திருச்சிற்றம்பலம்.